Welcome to Tamil Joy. இந்திய தேசிய கொடியோடு தல தோனியின் காலில் விழுந்த ரசிகன். ஆனால் தல தோனி அதை எதிர்கொண்ட விதமோ சும்மா வேற லெவல். அது என்ன தகவல்கள்னு விரிவாக பார்ப்பதற்கு முன்பு நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. அதாவது இந்தியா வெர்சஸ் நியூசிலாந்து மோதிய மூன்றாவது மற்றும் கடைசி டி டுவெண்டி போட்டியில் போராடி தோற்று போனது இந்திய அணி. இந்த தோல்வி ஒரு புறம் இருந்தாலும் கூட இந்த போட்டியின் போது தல தோனி செய்த ஒரு செயல்தான் தற்போது மிகவும் வைரலாகி வருகிறது. சம்பவத்தின் போது தோனி கீப்பிங் செய்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென மைதான தடுப்புகளை தாண்டி ஒரு ரசிகர் தேசிய கொடியை கையில் பிடித்தபடி ஓடி வந்தார். நேராக தல தோனியிடம் வந்த ரசிகர் தோனியை பார்த்து ஒரு சல்யூட் அடித்துவிட்டு அவரது கைகளில் வைத்திருந்த தேசிய கொடியோடு தல தோனியின் காலில் விழுந்தார். அப்போது சடனாக உணர்ந்து கொண்ட தோனி தேசிய கொடி தரையில் பட்டது மட்டுமில்லாமல் தோனியின் காலில் உரசியபடி இருந்தது. அதனால் தேசிய கொடியை மட்டும் உடனடியாக அவரது கைகளில் இருந்து பிடுங்கிக் கொண்டு தேசிய கொடியையும் அவரே எடுத்து சென்றார் தோனி. பிறகு காலில் விழுந்த அந்த ரசிகரும் சென்று விட்டார். இந்த காட்சி காண்போர் அனைவரையுமே மெய் சிலிர்க்க வைத்தது. சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, தல தோனியின் இந்த தரமான சிறப்பான சம்பவத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.